பண்ணுக்கா.
அப்படி பண்ணியிருக்காங்களா?
அப்பா பண்ணிருக்காங்க.
சரி சரி சரி. நீ என்ன சாப்பிட்ற?
தொங்கல்.
என்னது?
தொங்கல் சாப்ப.
என்ன சாப்பிட்ற?
தொங்கல் சாப்ப.
என்னதுப்பா கேட்கலப்பா, சத்தமா சொல்லு.
தொங்கல் சாப்பிட.
தொங்கல் இல்ல, பொங்கல்.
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 கையெடு, வாயில வைக்க கூடாது. அதி இங்க அம்மா பாரு, அம்மா பாரு. பொங்கல்.
அம்மா பாங்க.
பொங்கல் சொல்லு.
அம்மா ஆ பண்ணிட்டுக்கா.
இப்ப எதுக்கு நீ டைவர்ட் பண்ற? பொங்கல் சொல்லு.
அம்மா என்ன?
ஆ, அது ஏதாவது இருந்துட்டு போட்டோம், நீ பொங்கல் சொல்லு.
எங்க பாப்பா பிக்குதா?
பொங்கல் சொல்றா.
பாப்பா பிக்குதா?
பொங்கல்.
தொங்கல்.
என்னது?
தொங்கல்.
என்னது?
தொங்கல்.
என்னது?
தொங்கல். அம்மி.
அம்மியா? தொங்கல் இல்ல பொண்டு, உங்க பாரு. பொங்கல்.
அம்மி.
பொங்கல்.
அம்மி.
டேய், பொங்கல்.
அம்மி.